சரீர அளவிலே கட்டிப்பிடிப்பார்கள், வாயளவிலே புகழ்வார்கள். ஆனால் இருதயம் முழுக்க விஷம், இருதயம் முழுக்க வஞ்சனை, இருதயம் முழுக்க இவன் எப்போது செத்து தொலைவான் என்கிறதான ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் எல்லாரும் சந்திப்போம். அவருடைய துரத்துதல்கள் நம்முடைய வாழ்விலே ஒரு மெல்லிய அளவிலே அவருடைய ஆவியிலே நம்மை துரத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் கலங்காதிருங்க. கர்த்தருடைய கிருபை உங்க மேலே இருக்குன்னா அது உங்களை ஒரு சேதமும் படுத்த முடியாது. ஆக மனிதர்களோ, பிசாசுகளோ, மந்திர வல்லமைகளோ, தீரா வியாதிகளோ, மனவிரக்தியோ, தரித்திரமோ, அறுக்கப்படாத பரம்பரை சாபங்களோ, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை அழிக்க துரத்தலாம். ஆனால் தேவ கிருபை உங்கள் மேல் இருக்கும் பொழுது அந்த கிருபை உங்களை பாதுகாக்கும். அந்த கிருபை நிமித்தம் ஒரு சேதமும் உங்களுக்கு வராது. மீண்டும் உங்கள் நிலையிலேயே நீங்கள் உயர்த்தப்பட்டு மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் கிருபை செய்வார். அதனால தான் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறுல வாசிக்கிறோம். இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. உண்மைதானே? சத்துருக்களின் கையிலிருந்து விடுதலை பண்ணினவர், அவரை தான் நம்ம துதிக்கணும். கர்த்தருடைய கிருபை.